செம்ம பெருசுங்க இது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, செம்ம பெருசு.
ரொம்ப பிக் சைஸ்.
ம், ஜஸ்ட் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா தான் சிஸ்டர்.
அது நல்லா ட்ரெண்டியாக இருக்கு.
இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. அதாவது நம்ம குரூப்ல இருக்கவங்களுக்கு போரே அடிக்காது சிஸ்டர்.
ம் ம்
டெய்லி நம்ம வீடியோ பா நம்மளோட அப்டேட்டை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவ்வளோ கேப் இருக்கு, நான் எவ்வளோ திங்ஸ் போட்டாலும் அவ்வளோ பிடிக்குது, அவ்வளோ கேப் இருக்கு சிஸ்டர்.
நல்லா இருக்கு.
இது பண்ணி ஒரு இது வா இப்படி இருந்துச்சு பாருங்களேன், ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஆ
செம்ம பிக் சைஸ். இப்போ வந்து இப்படி நம்ம பிடிக்கிறோம், இதில் வந்து அழுக்கு பட்டாலும் நீங்கள் ஈர துணி வச்சு தொடச்சிங்கன்னா போயிடும்.
போயிடும். ஆ ஓகே ஓகே.
இப்போ எப்பயுமே புதுசாகவே இருக்கும். ஒன் ஃபிஃப்டி குவாலிட்டி நல்லா இருக்கும் சிஸ்டர்.
ஆ ஃபிஃப்டி தான். ம் ம்
இது வந்து சும்மா வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை தான் யூஸ் ஆகுன்ற மாதிரிலாம் இல்லை. ஃபைவ் கேஜிக்கு மேலேயே வந்து நல்லா தாங்கும் வெயிட். டேபிள் மேலே நம்ம வச்சுட்டோம்னா நீட்டாக இருக்கும். இப்படி மடிச்சு இப்படி சுருட்டி கையில் கூட வச்சுக்கிறலாம். அவ்வளோதான், அவ்வளோதான் இதோட இதே.
அவ்வளோதான்.
இப்படி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, பாஸ்போர்ட்டு இந்த இதெல்லாம் வந்துட்டு தனித்தனியாக வைக்கிறதுக்கு வந்துட்டு.
ஆ ம் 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 ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
சூப்பர். நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோக்கு எப்படிப்பா மக்கள் ரெஸ்பான்ஸ்?
செம்ம ரெஸ்பான்ஸ் சிஸ்டர்.
ம்
அதுவும் எப்பா நிறைய கஸ்டமர் வந்து என்கொயரி, நிறைய பேர் பல்காக பர்ச்சேஸ் பண்ணாங்க சிஸ்டர்.
ம்
அதில் ப பர்ச்சேஸ் பண்ண எல்லாத்துக்கும் வந்து என்னென்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு.
ம் நம்ம கொரியன் கிளிப்ஸ் போட்டிருந்தோமா?
ரிப்பீட் ஆ ரிப்பீட்டடாக அதுவும் ஒவ்வொரு கஸ்டமரும் வந்து ஃபைவ் தௌசண்ட் அபோவ் தான் சிஸ்டர் பர்ச்சேஸ் பண்ணாங்க.
ஆ ம் ம்
அதில் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் வேறு பண்ணி கொடுத்துட்டோமா.
ம்
அதுல இன்னைக்கு புக் பண்ணவங்களுக்கு மா மறுநாள் வந்துட்டு ஒரு டென் தேர்ட்டி லெவன் ஓ கிளாக்கே போயிருச்சா.
ம்
போனோடனே அதை விட அவங்களுக்கு ஹாப்பி சிஸ்டர்.
சந்தோஷம். சரி, சூப்பர்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே நெக்ஸ்ட் டேவே மோஸ்ட்லி போயிடும் சிஸ்டர்.
ம் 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 மறுநாளே போயிடுச்சு.
நம்ம கொரியர் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ம் சூப்பர், ஹாப்பி. சூப்பர்ப்பா. இன்னைக்கு நம்மளுக்கு என்ன வீடியோ?
இன்னைக்கு பேக்ஸ் ஐட்டம் போடலான் இருக்கேன் சிஸ்டர்.
ம் ம் ஓகே.
பாருங்க, இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப நம்ம டெய்லி லைஃப்ல வந்து யூஸ்ஃபுல் ஆகிற ப்ராடக்ட் தான் சிஸ்டர் கொண்டு வந்திருக்கோம்.
ம் பேக். ம் ம் ம்
இதெல்லாம் பாருங்களேன்,
ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ பண்ண மாட்டேன்?
இதெல்லாம் வந்து ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகும் சிஸ்டர்.
ஐம்பது ரூபாயில இருந்து.
ம்
ஆ இது சிங்கிள் பீஸ்னாலும் நீங்கள் கொரியர் பண்ணுறீங்களா?
கொரியர் பண்ணிடலாம் சிஸ்டர்.
ஆ ஓகே.
பாருங்களேன், இதெல்லாம் வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ம்
டபுள் ஜிப்பு.
ம் ம்
இது வந்து நீங்கள் எங்கேயும் வெளியே போகிறீங்களா, டக்குன்னு ஃபோன் எடுத்து வச்சுட்டு மணி இங்கே வந்து பேக் சைடில் வச்சுட்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும்.
ம்
அதை விட வந்து வீட்டில் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அதெல்லாம் வந்துட்டு நம்ம சேஃப்டியாக போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
எஸ் எஸ் ம்
அந்த யூஸ் வந்து நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ம்
இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு ரெண்டு மூணு பவுச் ரெண்டு மூணு பவுச் வச்சுட்டிங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, பாஸ்போர்ட்டு இந்த இதெல்லாம் வந்துட்டு தனித்தனியாக வைக்கிறதுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இல்லை, இது ரொம்ப அந்த பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஆ ம் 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 ஜஸ்ட் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா தான் சிஸ்டர்.
அது நல்லா ட்ரெண்டியாக இருக்குது.
இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு நாள் வந்து கலர்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
கலர்ஸ் வந்து நிறைய நமக்கு ஸ்டாக் வந்துட்டே இருக்கும்.
இது எப்பயுமே வச்சுருப்பீங்களாப்பா?
ஆ வச்சுருப்பேன் சிஸ்டர்.
ம்
அப்படியே நம்மளுக்கு சோல்ட் ஆச்சுனாலும் ஒன் வீக்கில் வந்துடும் சிஸ்டர்.
வந்துடும்.
ஒன் வீக் கூட இல்லை, ஒரு ஃபோர் டேஸில் நம்ம ஸ்டாக் கொண்டு வந்துட்டே தான் சிஸ்டர் இருப்போம்.
ம் அப்போ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் இருக்குது.
யா யா
ம் Okay, fifty rupees. ம்.
இந்த இதெல்லாம் பார்த்தீங்களா, இந்த பேக்லாம் வந்துட்டு எயிட்டி ருபீஸ் தான்.
எண்பது ரூபா தான். ஆ, வாட்டர் ப்ரூஃபு.
ஆமாம், வாட்டர் ப்ரூஃப். வெளியே, ஆமாம், வெளியே ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு ஷாப்பிங் சும்மா பக்கத்தில் போயிட்டு வரோம்னா இதில் பர்ஸ் வச்சுக்கலாம்.
ஆ, சூப்பர். ம் ம்
Water bottle one litre water bottle வச்சுக்கலாம் உள்ள.
ம் ம் ம்
ஸோ ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நம்மளுக்கு தேவையில்லையா அப்படி மடித்து இப்படி சுருட்டி கையில் கூட வச்சுக்கிறலாம்.
நல்லா இருக்கு.
அவ்வளோதான், அவ்வளோதான் இதோட இதே.
அவ்வளோதான்.
இப்படி வச்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இது லஞ்ச் பேக்காக கூட யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம் ம்
இதெல்லாம் நம்மளுக்கு ஃபாஸ்ட் மூவிங். இதுலலாம் நிறைய கலர் சார்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்மளுக்கு ஸ்டாக் வரும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் தான் வரும் நம்மளுக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒவ்வொரு கலர் சார்ட்டும். இதெல்லாம் நம்மளுக்கு ஃபாஸ்ட் மூவிங்.
ம் நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. எண்பது ரூபா.
எயிட்டி ருபீஸ் தான் சிஸ்டர்.
ம்
பாருங்களேன், இது நம்ம ஒரு வெளியே போகிறோம், அதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டோம், நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவோன்றத எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டோம்.
ம்
டக்குன்னு நம்மளுக்கு ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் வாங்கணும், இல்லை ஒரு பலசரக்கு ஜாமான் வாங்கணும்னா டக்குன்னு நீங்கள் எப்பயுமே வந்து நீங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறலாம்.
ம்
டக்குன்னு நம்மளுக்கு என்ன நீடு இருக்கோ டக்குன்னு வாங்கிட்டீங்க பாருங்களேன். எடுத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பேக்காக இருக்கும்.
பேக்கா இது?
எஸ், நிறைய பொருள். இது வந்து அஞ்சு கிலோ வரையும் வெயிட் தாங்கும் உங்களுக்கு.
ம் ம்
ஃபைவ் கேஜி வரையும் வெயிட் வந்து தாராளமாக இருக்கும். இதில் வந்து நிறைய கலர்ஸ்.
பரவாயில்லையே. கட்டப்பை நம்ம எடுத்துட்டு போறதுக்கு இப்படி அழகா குட்டியா மடிச்சு உள்ள வச்சுட்டு தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஃபேன்சி. ம் கொண்டு போயிடலாம். ம் இங்கே பாருங்களேன், இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி நம்ம ஹேண்ட்பேக்கில் எப்பயுமே லேடிஸ்க்கு வந்து இந்த மாதிரி பேக் வந்து ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷன்.
குட்டியா இருக்கு. கண்டிப்பா.
ஜென்ஸு வந்து பைக்கில் ஃப்ரண்ட்டில் அந்த பவுச் இருக்கும் பாருங்களேன், அதுக்குள்ளே எப்பயுமே வச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமா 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 ஆமா. கண்டிப்பா.
இந்த இது ம்
டேங்க் கவர்ல வச்சுக்கிட்டாங்கன்னா ஈஸியா இருக்கும். சூப்பர். அதுலயும் கலர்ஸ் நிறைய இருக்கு. இதோட ப்ரைஸ்ப்பா?
கலர்ஸ் நிறைய இருக்குது sister. One fifty sister, one fifty quality நல்லாயிருக்கும் சிஸ்டர்.
one fifty தான். ம் ம்
இது வந்து சும்மா வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை தான் யூஸ் ஆகுன்ற மாதிரிலாம் இல்லை. ஃபைவ் கேஜிக்கு மேலேயே வந்து நல்லா தாங்கும் வெயிட் வெயிட்டானது. பாருங்களேன், நம்ம ஷோல்டரில் போடுறதுக்கும் ரொம்ப நல்லா அப்படி போட்டு கொண்டு போகிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
இதில் பாருங்களேன் எவ்வளோ திங்ஸ் வச்சுருக்கேன்னு பாருங்க. இன்னுமே நிறைய கேப் இருக்குது இதில்.
ம்
நீங்கள் துணிலாம் வச்சு எடுத்துகிட்டு போகணுன்னா ரெண்டு நாளைக்கு தாராளமான ட்ரெஸ் வச்சு கொண்டு போகலாம்.
வச்சுக்கலாம். ம்
அவ்வளோ இது. இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது, நீட்டாக இருக்குது.
நீட்டாக இருக்கு.
நம்ம கொண்டு போகும்போது இப்படி போட்டு போகும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம் ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இது என்னதுப்பா?
சிஸ்டர் இது வந்துட்டு இங்கே பாருங்களேன், இப்படி இருக்கா, இப்படி ஃபோல்டிங்கில் இருக்கா, வந்துட்டு உள்ள ஒரு கார்டு இருக்கும்.
ம்
அதை நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா ரொம்ப ஸ்டிஃபாயிரும்.
ம்
இது வந்து எதுக்குன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம், பென்னு, ஸ்கேலு, இங்கே கலர் பென்சில் எதுனாலும் நம்ம இங்கே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். So beauty பியூட்டி ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறவங்க இதில் வந்து லிப்ஸ்டிக்கு, எனக்கு மஸ்கரா அந்த இதெல்லாம் வந்து அந்த ப்ராடக்ட் போட்டு வச்சு வைக்கிறதுக்கு டேபிள் மேலே நம்ம வச்சுட்டோம்னா நீட்டாக இருக்கும்.
O, stand மாதிரி. ஆ ஆ ம் ம் பரவாயில்லையே.
இதோட ப்ரைஸ் வந்து one fifty rupees.
One fifty தான்.
பட் பாருங்களேன், நம்ம வாஷபிள் தான், வாஷ் பண்ணிக்கிறலாம்.
ஆ ஆ ஆ
ரொம்ப வந்து இது எனக்கு வேணாம் அப்படி தேவையில்லைன்னா நீங்கள் எடுத்துகிட்டு இதை ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம், மடிச்சு வச்சுக்கலாம்.
மடிச்சு வச்சுக்கலாம். சூப்பர்.
இதுலேயுமே கலர்ஸ் நிறைய இருக்குது. நம்மளுக்கு வ ஒவ்வொரு வாரமும் நம்மளுக்கு ஸ்டாக் புது புது ஸ்டாக் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம் ம்
கலர் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதில் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்.
பரவாயில்ல.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். ம்
ம்
ஓகே, அடுத்து போமா.
நெக்ஸ்ட்டுப்பா.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாருங்களேன், purse,
Coin pouch pouch மாதிரி.
coin pouch, coin pouch மாதிரி.
ம் ம்
இதோட ப்ரைஸ் வந்துட்டு one twenty rupees.
One twenty தான்.
One twenty தான். இதில் வந்து இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து ஆ இப்போ வந்து இப்படி நம்ம பிடிக்கிறோம், இதில் வந்து அழுக்குப்பட்டாலும் நீங்கள் ஈர துணி வச்சு தொடச்சிங்கன்னா போயிடும்.
இது ரொம்ப இப்போ ட்ரெண்டிங்ப்பா. போயிடும். ஆ ஓகே ஓகே.
இப்போ எப்பயுமே புதுசாகவே இருக்கும், நல்லா இருக்கும், பளபளன்னு படாது.
ஆ அழுக்குப்படாது. ம்
கா கார்டுமே நம்ம வச்சுக்கலாம்.
அதுதான்ப்பா முக்கியம்.
ம் cards வந்துட்டுமே ஒரு இதில் ரெண்டு கார்டு, இதில் ரெண்டு கார்டு, ஒரு ஆறு ஏழு கார்டு வச்சுக்கலாம்.
கரெக்ட். ஆ ம்
இதில் நம்ம காயின் வச்சுக்கலாம், மணி வச்சுக்கலாம்.
ம்
One twenty rupees.
One டுவெண்ட்டிக்கு பரவாயில்ல. அதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. அழகழகு கலர்ஸ்.
ம் அடுத்து வந்துட்டு இது ஃபேன்சியான வாலெட் பாருங்களேன், குவாலிட்டியை பாருங்கள்.
ம்
ஜிப்புமே வந்துட்டு நல்ல ஜீன்ஸ் கிளாத் போடுற ஜிப்பு. ஸோ வந்துட்டு அவ்வளோ சீக்கிரமாக நம்மளுக்கு இதாகாது.
ம் ம்
ரெண்டு மொபைல் ஃபோன் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இதில் ரெண்டு மொபைல் ஃபோன் வச்சுக்கலாம், கார்டும் வச்சுக்கலாம், மணி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இதோட குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். நம்ம கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப கன்வீனியன்ட். இப்படியும் மாட்டிக்கிறலாம், நம்ம இப்படி இப்படி பிடிச்சி கொண்டு போகிறக்கும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். கிளாத் சூப்பராக இருக்கும் பாருங்களேன். கலர்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் மார்க்கெட்டில் ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது நம்மள்ட்ட இது டூ டுவெண்ட்டி தான், டூ டுவெண்ட்டி தான் சிஸ்டர்.
டூ டுவெண்ட்டி தான். ம்
ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட், மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலேயுமே நம்மளுக்கு கலர் சார்ட் நிறைய வரும்.
பரவாயில்ல, டூ டுவெண்ட்டிக்கு. ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்ம ரூபி ட்ரெண்டி கலெக்ஷனில் இது ரொம்ப ஃபேவரட்டான ப்ராடக்ட், எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இது என்னென்னா ஜுவல்லரி ஆர்கனைசர்.
ம் ம் ம்
இது வந்து என்ன, நம்ம ட்ராவலில் போகிறோமா, சீக்ரெட்டான வைக்கிற பொருள்லாம் இதில் வச்சுக்கலாம்.
ம்
டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுறதெல்லாம் இதில் வச்சுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. இந்த பக்கமும் நீங்கள் வச்சுக்கலாம், இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஆனால் வைக்கிற பொருள்லாம் இதில் வச்சுக்கலாம்.
ம்
டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுறதெல்லாம் இதில் வச்சுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. இந்த பக்கமும் நீங்கள் வச்சுக்கலாம், இந்த பக்கம் வச்சுக்கலாம். ட்ராவலில் வந்து எந்த ஜுவல்லரியும் வந்து டேமேஜ் ஆக ஆகாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சேஃப்டியாக இருக்கும்.
ம் ம் சேஃப்டியாக கொண்டு போகிறதுக்கு.
நம்ம சூட்கேஸ்க்குள்ளே வச்சுக்கலாம். இதில் நிறைய பொருள் வைக்கலாம். பார்க்க சின்னதாக இருக்குது, ஆனால் இதில் வந்து ஜுவல்லரி வந்து நிறைய வைக்கலாம்.
ஆ ஆ ம் ம்
நம்ம செயின்ல இருந்து என்னென்ன நீங்கள் வைக்கணுமோ வச்சுட்டு மேக்கப் கிட் ஐட்டமே வச்சுட்டு நீங்கள் சூட்கேஸ்க்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா இது எந்த ஒரு டேமேஜ் ஆகாது.
ம் ம் சூப்பர்ப்பா.
இதுலையுமே நிறைய கலர்ஸ் நம்ம வச்சுருக்கோம்.
இது எவ்வளவு?
One eighty.
One eighty தான்.
ஒன் எயிட்டிக்கு வந்து அவ்வளோ நம்ம காஸ்ட்லியான ப்ராடக்டை கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ, அது உள்ள அத்தனை பார்ட்டிஷன் வேறு இருக்கு.
ம்
சூப்பர்ப்பா, பரவாயில்ல. இதில் கலர்ஸ் ம் செலக்ட் பண்ணலாம்.
நம்ம வீடியோ கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட முன்னாடி என்னென்ன ப்ராடக்ட் வேணும், நம்ம வந்து பேக் ஐட்டம் மட்டும் பண்ணலையே, ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம்ல சிஸ்டர் நம்ம சேனல்ல.
ம் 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 ம்
EARINGS, hair அசசரி, ட்ரெஸ்ஸு எல்லாமே நம்ம வந்து ஒரே இதில் வந்துட்டு இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பேக்கில் ரெண்டு, இயரிங்ல ரெண்டு, எப்படி வேணாலும் நான் அவங்க கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பேங்கிள்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம் ம் சரி சரி. ஆ ம் ம்
நம்மள்ட்ட ப்ராடக்ட் நிறைய இருக்கு, எது வேணாலும் சேர்த்து ஒரே ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம்.
ம் வாங்கிக்கலாம்.
தமிழ்நாடு ஷிப்பிங் வந்து தேர்ட்டி ருபீஸ்.
ம் கிலோவுக்கு. ம் நெக்ஸ்ட்டு.
இது ஒரு ட்ராவல் பேக். பாருங்க எவ்வளோ பெரிய ட்ராவல் பேக்குன்னு.
நான் குட்டியாக லஞ்ச் பேக்குன்னு நினச்சேன்ப்பா.
இது எவ்வளோ பெரிய ஃபோல்டிங் ஃபோல்டு பண்ணி ஒரு இது வா இப்படி இருந்துச்சு பாருங்களேன்.
ஆ ஆ
ஓப்பன் பண்ணி காட்டுறேன். செம்ம பிக் சைஸ். இதில் ஒரு நாலு நாளைக்கு தேவையான ட்ரெஸ் வைக்கலாம் சிஸ்டர்.
அப்பா, நல்லா எக்ஸ்பேண்டபிளாக இருக்குது.
Expandable,
super.
Water proof. மழை தண்ணி பட்டாலும் வந்துட்டு நமக்கு பேக்குள்ளே இருக்க துணி வந்து எதுவுமே நனையாது.
வாட்டர் ப்ரூஃப் வேறு. ஆ ஆ ஆ
ரொம்ப ம்
நல்ல பெருசு, ஜம்போ சைஸ் மாதிரி இருக்குது. சூப்பர். ம் கீழே அந்த அகலம் இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, அகலம் அவ்வளோ அகலம் இருக்குது.
ம் ம்
நம்ம அதான் நாலு நாளைக்கு தேவையான ட்ரெஸ் வைக்கலாம் அதில் தாராளமாக.
ம் வச்சுக்கலாம்.
இல்லை நமக்கு கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. Black, ash colour, green available.
ம் ம் இதோட ப்ரைஸ்ப்பா?
One eighty rupees.
One eighty தானா?
ஆமாம் சிஸ்டர்,
நம்பவே முடியல எல்லாத்தோட ப்ரைஸும்.
நம்மள்ட்ட எல்லாமே affordable price தான் சிஸ்டர்.
குவாலிட்டியும் சூப்பராக இருக்கு. ம்
அது நம்ம வாட்ஸ்அப் குரூப் மூலமாக தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
எல்லாரும் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ப்ராடக்ட் மட்டும் நம்ம சேல் பண்ணல, நிறையா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான எல்லா நிறைய ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
இல்லை வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஓகே.
மாதிரிலாம் வந்துட்டு லாங் ஸ்லிங் பேக்கு இதெல்லாம் மார்க்கெட்டில் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் நம்ம டூ எயிட்டி கொடுக்குறோம்.
டூ எயிட்டி தானா?
டூ எயிட்டி தான் சிஸ்டர். இதை வந்து நம்ம ஹேண்டியாகவும் போட்டுக்கலாம்,
ரொம்ப மாடலாக இருக்குப்பா அது.
ஹேண்டியாகவும் போட்டுக்கலாம். இதில் வந்து பீசஸ் நம்மளுக்கு நிறைய சோல்டு ஆயிடுச்சு.
ஆ
இதுல எல்லாம் கலெக்ஷன் நிறைய வச்சுருந்தோம் நம்ம, இப்போ போயிருச்சு. ஸ்டாக்கு கம்மியாக தான் இருக்கு.
இது ரொம்ப
ஏன்னா வந்து நம்ம எடுக்க எடுக்க டக்கு டக்கு டக்குன்னு மூவ் ஆயிரும். இதெல்லாம் வந்து ரொம்ப லாங் ஸ்லிங்காக போட்டுக்கலாம்.
ஸ்டைலிஷாக
சாரீக்கெலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு.
சாரீக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்களேன். இதெல்லாம் ஏகப்பட்ட பீசஸ் நம்மளுக்கு சோல்ட் ஆச்சு சிஸ்டர்.
ம் ஓப்பன் பண்ணி காமிங்க.
இதெல்லாம் ஆ பாருங்களேன்.
லாக்கே நல்லா ஸ்டைலிஷாக இருக்கு.
இது வந்து ஸ்டைலிஷ்காக வைக்கிறதான் சிஸ்டர்.
ம் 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 டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நல்லா.
இதுல ஏதோ ஒரு அரை லிட்டர் தண்ணி பாட்டில் கூட வைக்க முடியாது. பட் நம்மளுக்கு ரொம்ப லுக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
அதுக்காக தான் எல்லாரும் வாங்குறாங்க. இதெல்லாம் நிறைய பீசஸ் போச்சு. இந்த மாடல்லாம் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கு பாருங்களேன்.
ம் ம் ஆமாம்.
ரொம்ப சூப்பராக இருக்கு.
எல்லாமே டூ எயிட்டி ருபீஸ் தான் சிஸ்டர்.
டூ எயிட். இது டூ எயிட்டி தானா?
ஆமாம் சிஸ்டர். ஒரு கஸ்டம் ஆமாம் ஆமாம் ஒரு க எல்லாமே டூ எயிட்டி தான் சிஸ்டர்.
இதுவுமா? இது டூ எயிட்டி. ஆ.
ஒரு கஸ்டமர்லாம் வந்துட்டு ஃபாரின்ல இருந்து வந்தாங்க. வரும்போது நம்ம எல்லாத்துக்கும் கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்ல. ஸோ நம்மள்ட்ட தான் பீசஸ் நிறைய வாங்கி கொடுத்தாங்க.
ம் ம்.
அவங்க சொன்னாங்க, அங்கே விட உங்க கலெக்ஷன் தாங்க நல்லா இருக்குது, ஃபாரின்ல இருந்து அவ்வளோ பேருக்கு என்னால் எடுத்துட்டு வர முடியாது, ப்ரைஸ்மே ஜாஸ்தி, ஆனால் quality அந்த அளவுக்கு இல்லை.
பரவாயில்ல, நல்லா இருக்கு உங்களுக்கு. ஆ. ம் ம். ஓகே,
ஆனால் இங்கே வந்துட்டு உங்கள்கிட்ட குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்குது, ப்ரைஸுமே ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ பீசஸ் வாங்கி அவங்க எல்லாத்துக்கும் கிஃப்ட் கொடுத்தாங்க சிஸ்டர்.
பரவாயில்ல. உண்மையிலே என்னாலே நம்ப முடியல. எல்லாம் டூ எயிட்டிக்குன்னா வேற லெவல் பேட்டர்ன். ம்.
இந்த இதெல்லாம் வந்து டூ டுவெண்ட்டிக்கு தான் கொடுக்குறோம். டூ டுவெண்ட்டி தான் சிஸ்டர்.
ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குப்பா. இதெல்லாம் இந்த இன்ஸ்டால இதுதான் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கும்.
ம் ஆமாம் சிஸ்டர்.
டூ டுவெண்ட்டி தானா? லைஃப் எப்படிப்பா இருக்கும்?
ஒன் இயர், அதாவது இது வந்து டெய்லி நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை சிஸ்டர்.
ம் ம். ஆமாம். ஆ.
நம்ம எப்பயாவது ஒரு ஃபங்க்ஷன் போக எடுக்கிறனால அது பாட்டு கிடக்கும் சிஸ்டர்.
ஃபங்க்ஷன். ஆ.
ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், அது பாட்டுக்கு ஃபங்க்ஷன் போகிறப்ப எடுத்துகிட்டு போக வைக்க, அவ்வளோதான் சிஸ்டர்.
ம் ம். சூப்பர். ம். ஆமாம், இதெல்லாம் வேறு நீட்டாக யூஸ் பண்ணுறது.
ம் இந்த இந்த பேக் இந்த பேக்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், சிங்கிள் ஜிப்பு, உள்ள ஒரு ஸ்மால் ஜிப் இருக்கும் பாருங்க.
ம். நெக்ஸ்ட்டுப்பா. ம்
ஒரு மூணு நாளைக்கு உரிய ட்ரெஸ்ஸு தாராளமாக வச்சு எடுத்துகிட்டு போகலாம்.
ம் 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 ம்.
இன்னர்லேருந்து நைட்டிலேருந்து இப்போ நம்ம ஒருத்தவங்க வெளியே போகிறோன்னா நைட்டி, ரெண்டு சாரி யோ சுடிதாரோ ரெண்டு நாளைக்கு தாராளமாக கொண்டு போகலாம்.
தேவைப்படும். ஆமாம். ம்.
இங்கே பாருங்க, அகலம் நல்லா அகலம், இவ்வளோ சூப்பராக இருக்கும். கொண்டு போகிறதுக்கு, வெளியே கொண்டு போகிறதுக்கு ஃபேன்சியாக இருக்கும் ரொம்ப.
நல்லா இருக்கு.
இதெல்லாம் கலர் சார்ட்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சிஸ்டர்.
ஒன் ஃபிஃப்டி தானா?
எஸ் சிஸ்டர்,
இப்போ வாட்டர் ப்ரூஃப் கிளாத் வேறு. அந்த கிளாத்தே அவ்வளோ ரேட்டேப்பா.
நம்ம ஒன் ஃபிஃப்டி தான் சிஸ்டர் கொடுக்குறோம்.
ஒன் ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு எப்படி கட்டுது? பரவாயில்ல.
கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் சிஸ்டர். நம்ம மணி மைண்டடாக பிஸ்னஸ் பண்ணல சிஸ்டர், கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ஓகே. செம்ம கிளாத்து. ஒன் ஃபிஃப்டிக்கு வேற லெவல் பேக்குங்க அது. அந்த ரன்னரு ஜிப்பு எதுவுமே நல்ல குவாலி குவாலிட்டியாக இருக்குது இது.
இல்லை பாருங்களேன், இந்த பீஸ் பர்டிகுலராக இந்த பீஸ்லாம் நிறைய போகும் சிஸ்டர். இந்த பீசஸ் நிறைய போச்சு எனக்கு.
எஸ். அந்த கலருக்கும் அந்த ஃப்ளவருக்கும் சூப்பராக இருக்குது.
கலருக்கு அந்த ஃப்ளவர் பேட்டர்ன் இல்லை கலர் சார்ட்லாம் நல்ல நல்லதாக வரும்.
ம்
ஒரு தடவை வர்ற கலர் திருப்பி ரிப்பீட்டட் ஆகாது, திருப்பி திருப்பி வேற வேற கலர்ஸ் நிறைய வரும்.
ம் ம் ம்
இந்த இதெல்லாம் இந்த க இந்த இந்த கலர்லாம் வந்துட்டு எனக்கு புதுசாக வந்திருக்கு. இதை நான் நிறைய டைம் வாங்கியிருக்கேன், இந்த கலர் வந்ததில்லை.
ம் ம்
இதுதான் நமக்கு நிறைய சோல்ட் ஆகும். இதுவுமே நல்ல மூவிங்காக இருக்கும் இந்த கலருமே. ஸோ நிறைய வைக்கலாம் சிஸ்டர். பாருங்க, அவ்வளோ கேப் இருக்குது.
ம்.
நான் எவ்வளோ திங்ஸ் போட்டாலும் அவ்வளோ பிடிக்குது, அவ்வளோ கேப் இருக்குது சிஸ்டர்.
நல்லா இருக்கு. திங்ஸ் வைக்கவும் சூப்பராக இருக்கு.
ம் ஒரு மார்க்கெட் போகிறது கூட நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம், நல்லா இருக்கும் ஃபேன்சியாக.
வெரி நைஸ். ம். ஒன் ஃபிஃப்டிக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிளான ஒரு பேக்.
ம்
ம் ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்துட்டு ட்ராவலுக்கு யூஸ் பண்ணுறோம் தான். இங்கே பாருங்களேன், ஒரு இது ஜூட் கிடையாது, ஜூட் டைப் கிடையாது. அந்த மாதிரில ஒரு காப்பி ப்ராடக்ட். ரொம்ப நல்லா அவ்வளோ திக்கு திக்கு. இதுவுமே ஒன் ஃபிஃப்டி தான்.
என்னப்பா சொல்கிறீங்க? இது ஒன் ஃபிஃப்டி தானா? இது டூ ஃபிஃப்டியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன் நான்.
இல்லை சிஸ்டர், ஒன் ஃபிஃப்டி தான். இதுவுமே ட்ராவலுக்கு பண்ணிக்கலாம்.
நல்லா சூப்பராக இருக்குது, ஸ்டிஃபாக இருக்குது நல்லா. அந்த கிளாத் வந்து ஸ்டிஃப்னஸ் இருக்குது.
இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது பாருங்க.
ம் One fifty. ஆ வாய்ப்பே இல்லை.
One fifty rupees.
சூப்பர்.
இந்த ஃப்ளவர் டிசைன்லாம் நல்லா இருக்கும்.
ஜூட் கிளாத் மாதிரி இருக்குது.
ஜூட் கிடையாது, இது ஜூட்டு கிடையாது.
ஆ ஆனால் ஜூட் கிளாத் மாதிரி இருக்கு.
அந்த டைப்ல ஒரு காப்பி ப்ராடக்ட்.
ஆ எல்லாமே ஜம்போ சைஸ் தான்.
ம் இதெல்லாம் அதை விட பெரிய பேக் சிஸ்டர்.
ம்
இதை தொட்டு பாருங்களேன், அது ஒரு குவாலிட்டி.
இங்கே நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குப்பா.
ம்
உள்ள அந்த இது வச்சு தைச்சிருக்காங்க.
ம் ஜிப்புமே வந்துட்டு ரெண்டு ஜிப்பு கொடுத்துருவாங்க.
சூப்பர். ம்
ரெண்டு ஜிப்பு வந்திருக்கு பாருங்க.
ஆ ரைட் ஒன்று லெஃப்ட் ஒன்று.
இந்த ஜிப்பு இது வந்துட்டு பேக்ஸ் பின்னாடி ஒரு குட்டி ஜிப்பு இருக்கும், அவ்வளோதான் இதோட இதே ஒன் ச ஒன் தான்.
ஆமாம் ஆமாம். ம் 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 சைட் பாக்கெட்டா?
பட் இது ஒரு அஞ்சாறு நாளைக்கு வைக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய பேக் இது.
நல்லாவே பெருசுப்பா.
ஒன் டபுள் நைன் இதோட price.
Okay, one double nine.
One double nine. இதுவுமே கலர்ஸ் நிறையா இருக்கு.
எப்பா செம்ம பெருசுங்க இது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, செம்ம பெருசு.
ரொம்ப பிக் சைஸு,
ம் ஒரு ஃபேமிலிக்கே துணி வச்சுக்கலாம்.
எடுத்துட்டு போகலாம்.
ம்
ஒன் டபுள் நைனுக்கு தான்.
ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்போல்லாம் நல்லா யூஸ் ஆகும் இது.
ம் பாருங்க, இதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கு கலர்.
சூப்பராக இருக்குது.
ம் நல்ல big size.
One double nine.
One double nine.
ம் நல்லா தாங்குமாப்பா வெயிட் வச்சா?
Weight தாங்கும் சிஸ்டர்.
எஸ், ஸ்டிச்சிங் நல்லா போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. சூப்பர். இதில் எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கங்க. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னு கேட்டாலும் நம்ம அனுப்பிச்சிடலாம்.
ம் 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 ஓகே, நெக்ஸ்ட்டுப்பா.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அதாவது எல்லாருமே தேடுவாங்க ஒரு ஃபங்க்ஷன் வியருக்கு, ஒரு சாரீக்கு லுக்கான இயரிங் வந்து எங்கேயாவது கிடைக்குமா, அதுவும் நல்ல குவாலிட்டியில் கிடைக்குமான்னு இருக்காங்க.
ம்
பா இது அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. இது வருஷ கணக்கில் சூப்பராக இருக்கும். கலர் அவ்வளோ சீக்கிரமாலாம் போகாது.
ம் ம்
பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப affordable price தான்.
இது இமிட்டேஷனா?
ஆமாம் சிஸ்டர்.
ம்
ஏடி ஸ்டோனில் பேக் ஸ்க்ரூ டைப்பில் வரும்.
ம்
இதெல்லாம் இது வந்து எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கே நான் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு நான் வாங்கினேன் சிஸ்டர்.
ரொம்ப அழகாக இருக்கு. ம் ம் ம்
ஆனால் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படியே தான் இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஃபோர் டுவெண்ட்டிக்கு தான் கொடுக்குறோம்.
ஃபோர் டுவெண்ட்டி தான். Full and full stone.
four twenty தான். Full and full stone, வெயிட்டும் இருக்காது.
ம் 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 ம்
பேக் சைடில் வந்துட்டு ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க, அதனால வெயிட் இருக்காது. ஸோ ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது.
ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு.
ஃபுல்லாக ஏடி ஸ்டோன். ம் ம் ம்
எல்லாமே ஏடி ஸ்டோனு அவ்வளோ சீக்கிரமாக கருக்காது சிஸ்டர்.
மாடலுமே நல்லா யூனிக்காக இருக்கு.
அதான் சாரிக்கு வியர் பண்ணும்போது நல்லா இருக்கும்.
ஆ, நீட்டாக இருக்கும்.
த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் இதெல்லாம்.
ஆ, இப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்கு. ஆ,
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சு ஃபஸ்ட்டு பாருங்களேன். இதெல்லாம் குட்டியாக அழகாக இருக்கும். ஏடி ஸ்டோன் வந்து எப்பயுமே ஃபோனோட இதில் வந்து அவ்வளோ கிளாரிட்டி இருக்காது.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் ரியல் லுக் வந்து இது சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும்.
அழகாக இருக்கு.
Three double nine. நான் ஒரு சின்ன ஏடி ஸ்டோன் தான் சிஸ்டர் வாங்கினேன், அதுவே வந்து தௌசண்ட் கிட்ட வந்துருச்சு.
ம்.
இது ரொம்ப quality சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் குரூப்பில் அப்டேட் பண்ணுவீங்களா?
ஆமாம் சிஸ்டர் சிஸ்டர் நம்ம டெய்லி வந்து அதாவது நம்ம குரூப்பில் இருக்கவங்களுக்கு போரே அடிக்காது சிஸ்டர்.
ம் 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 ம்.
டெய்லி நம்ம வீடியோ பா நம்மளோட அப்டேட்டை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. டெய்லி பார்த்தா ஒரு நாள் டாப் வரும், பாட்டம் இயர் லெகின்ஸ்லாம் நம்ம ரொம்ப சூப்பரான அந்த போ கலர்ஸ் லெகின்ஸ்லாம் வச்சிருக்கோம் சிஸ்டர்.
ஓ. ம் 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 ம்.
டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் சிஸ்டர். போட்டால் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
சூப்பர்.
டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஃபோர் வே. ம் ம் ம்
ஆ ஃபோர் வே பட்டியாலாலேருந்து பலாசாலேருந்து இயரிங்ஸ், ஹேர் அசசரி எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தான்.
ம்
லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம் பாருங்க, அதில் வந்து பார்த்துட்டு என்ன இதெல்லாம் ஃபாரின்ல தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம், இவ்வளோ சூப்பராக இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப லைக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணாங்க சிஸ்டர்.
ம் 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 ம். ஃபுல்லுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க.
இம்போர்ட்டட் கிளிப்ஸ் எல்லாம் எல்லாமே டிஃப் ஆ டெய்லி டெய்லி ஒரு நாள் பார்த்தா ஐம்பொன் செயின் ஃபுல்லாக அப்டேட் பண்ணுவேன், ஒரு நாள் பார்த்தா இயரிங் அப்டேட் பண்ணுவேன், ஒரு நாள் பார்த்தா பேக் ஐட்டம் ஃபுல்லாக இருக்கும்.
ம் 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 ம். சூப்பர். ம்.
ஸோ நம்மளோட அப்டேட் எப்போ வருதுன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க கஸ்டமர் வந்துட்டு. டெய்லி மார்னிங் வந்து ஒரு லெவன் லெவன் டு லெவன் தேர்ட்டிக்கு அப்டேட் பண்ணுவேன்.
கிரேட். ம் ம். சூப்பர்.
ஃபைவ் டேஸ்மே ஒர்க்கிங். சாட்டர்டே சண்டே ஃப்ரீயாக இருந்தேன்னா அப்டேட் பண்ணுவேன்.
ம் ம். ஆ, ஆமாம் ஆமாம்.
அந்த பொம்மான்னு சொல்லுவாங்க சிஸ்டர், அந்த மாடல் வந்துட்டு டூ டபுள் நைன் ட்ரெண்டிங்காக இருக்கு.
இப்போ ரீசெண்டாக இதுதான் ரொம்ப Mostly wanted.
அழகாக ஆடும் அந்த மாதிரி.
ம்.
இதெல்லாம் பாருங்களேன் போட்டோன்னா.
குரூப்பில் ப்ரைஸோட போட்டுருவீங்களாப்பா?
ஆமாம் சிஸ்டர், எல்லாம் போட்டுருவோம்.
ம்
ரீசெல்லர் வந்துட்டு இப்போ வந்து சில பேர் என்ன பண்றாங்கன்னா, நான் ரீசெல்லர்னு சொல்லிட்டு ஓன் பர்ச்சேஸ்க்கே பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால என்னன்னா ரீசெல்லர்ன்றவங்க அவங்க நிறைய ஆர்டர்ஸ் பேஸ் பண்ணி நம்ம அமௌண்ட் லெஸ் பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகே ஓகே. ம் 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 ம்.
இதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும், குட்டியாக இருக்குது. கிட்ஸு கூட போடலாம், வெயிட்டே இருக்காது. அப்படி
அழகாக இருக்கு. இதோட price three.
three fifty rupees
ம். இதுலேயும் சிங்கிள் செட்னாலும் நீங்கள் அப்படியே கொரியர் பண்ணிடுவாங்க.
சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம கொரியர் பண்ணிடலாம் சிஸ்டர்.
ம் ம் ம்
Tamil Nadu shipping thirty rupees நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்துட்டு ஒரே நாளில் இந்த பொருள் மட்டும் இந்த இது மட்டும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம பேக்கில் ஒன்று, இயரிங்கில் ஒன்று அப்படின்னு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிறலாம்.
ம். கலந்து. ம் ம் ம்.
மொத்தமாக நீங்கள் பே பண்ணி இப்போ ஒரு இயரிங் எடுக்கிறீங்களா, அதுக்கு நீங்கள் இதோட அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நேம் போட்டு நான் தனியாக ஒரு கவரில் எடுத்து வச்சிருவேன். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டில் எனக்கு இது வேணும் அது வேணும்னாலும் நீங்கள் மொத்தமாக சேர்த்து ஒரு ஒன் வீக்கோ ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு கூட நீங்கள் கொரியர் பண்ண சொல்லிட்டீங்கன்னா ஒரே ஷிப்பிங்கில் உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்கள் வாங்கிக்கிறலாம்.
Okay, super.